ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தான். எங்கள் வீட்டில் நடந்த முதல் முதல் ஃபங்க்ஷன் இது. நம்ம பசங்களுக்கு வந்து காது குத்துற விழா வந்து நடத்தியிருந்தோம். அதோட ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. நம்ம பாப்பா, பெரிய பாப்பா பேர் தீக்ஷிகா, ரெண்டாவது பாப்பா பேர் வந்து ரக்ஷிதா. இது வந்து எங்கள் குலதெய்வ கோயிலில் போய் காலையில் மொட்டை அடிச்சுட்டு வந்து அதுக்கு அப்போ எடுத்த வந்து பிக்சர்ஸ் தான் இது எல்லாமே. மொட்டை அடிக்கிறப்ப பெரிய பாப்பா வந்து சமத்தாக காமிச்சாங்க. ரெண்டாவது பாப்பா வந்து ஒரே அழ, அவளுக்கு வந்து பயமாக இருக்குது. இது வந்து காது குத்து மொட்டை அடித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் போய் தான் காது குத்துற ஃபங்க்ஷனு சிம்பிளாக தான் நடத்தணும். இது எல்லாமே நம்ம கோயிலில், குலதெய்வ கோயிலில் எடுத்தது. அங்கே மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு இந்த புது ட்ரெஸ் எல்லாம் போட்டாச்சு. அப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு இது காது குத்துறப்ப ரெடி ஆனப்போ எடுத்த ஃபோட்டோஸு. இது வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பெரிய பாப்பாவுக்கு காது குத்துறாங்க. அழவே இல்லை அவங்க. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு இதுனா, நான் வந்து அந்த மரத்து போகிறதுக்காக மருந்து இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல காது குத்துறதுக்கு, அதை தான் நான் வந்து தடவி இருந்தேன். ஆனால் வந்து அது அந்தளவுக்கு எஃபெக்டாகவே இல்லை. இருந்தாலுமே பாப்பாவுக்கு ரொம்ப வலி தான். ஃபஸ்ட்டு காது குத்துறப்ப எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா பாருங்கள். லாலிபப்பு கொடுத்தாச்சு. வாழைப்பழத்துக்கு பதில் எனக்கு லாலிபப்பு தான் வேணும், வாழைப்பழம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் வந்து லாலிபப்பே கொடுத்தாச்சு. நாங்கள் கூட அந்த மருந்து தடவுனதுனால தான் வலிக்கல பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது வலி எடுக்குது. அவங்க அசிங்கப்பட்டுக்கிட்டு பாப்பா அழாமல் இருந்திருக்காங்க. இன்னொரு காது குத்துறப்ப திரும்பு பாப்பான்னு சொல்கிறப்ப தான் வேண்டாம் வேண்டாம் எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அழ ஆரம்பித்தாங்க. அந்த சைடு இருக்கிறதுனால ஃபேஸ் உங்களுக்கு தெரியல அழுவுறது. அவங்க மாமா வந்து கொஞ்சிட்டு இருக்காங்க. சரியாயிடும் கொஞ்ச நேரம்தான் அப்படின்னு சொன்னதுனால தலையாட்டிகிட்டு இருக்காங்க பாப்பா. பெரிய பாப்பா எப்பவுமே கொஞ்சம் மெச்சூராக தான் நடந்துப்பாங்க. சொல்கிற பேச்செல்லாம் கேட்பாங்க, கொஞ்சம் தாங்கிப்பாங்க எந்த வலியாக இருந்தாலுமே சொன்னால். இப்போ ரெண்டாவது காது குத்துறப்ப தான் ஒரே அழ. ஆனால் சின்ன பாப்பா இந்த டைம் எல்லாமே இப்போ இவளை பார்த்துட்டு உட்கார வச்சோடனே அவங்க அப்பா தூக்கி வச்சுட்டு இருக்காரு. ஒரே அழ தான். ஆனால் அவங்க காது குத்துறதுக்கு முன்னாடியே ரெடி ஆகு அப்படின்னு சொன்ன உடனேவே அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிட்டா ரக்ஷி. இப்போ ரெண்டாவது காதும் குத்தியாச்சு. செம்ம அழ. அங்கே போட்ட பேசினதெல்லாம் போட்டால் நாய்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். பாருங்கள், செம்ம அழ அழுவுறா, தேம்பி தேம்பி அழுவுறா. காது குத்தியாச்சு, கம்பல் போட்டு திருகாணி போடுறாங்க. அதுக்குள்ளே ஒரே அழ. கொஞ்சம் உள்ளே வந்து இருட்டாக இருந்த மாதிரி இருந்ததுனால தான் எல்லோரும் லைட் அடிச்சிட்ருக்கோம். கொஞ்சம் காது குத்துறப்ப கரெக்டாக குத்தணும் அப்படின்றதுனால தான்.
எல்லாரும் என்ன லாலிபப்பு வச்சுன்னு வாழைப்பழம் தானே வைக்கணும், என்ன லாலிபப் சாப்பிட்டுனுக்கிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்பயும் அவள் அழுதுகிட்டே தான் இருக்கிறாள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இவ எழுந்தாச்சு. எழுந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, காதில் வந்து அந்த சிவப்பு வைக்கணும், குங்குமம் வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே திரும்பியும் உக்காந்துட்டா. உட்கார மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் பேசி உக்காந்துட்டா. இவ என்ன சொன்னாலும் கேட்பா, அழுவா, ஆனால் அடம்பிடிப்பாளே தவிர கேட்டுருவா சொன்ன பேச்சை. சின்னது வந்து அப்படியே ஆப்போசிட்டு ரக்ஷி, தீக்ஷி வந்து சமத்து இருக்கும். அது வந்து செம வாலு சின்னது. எப்படி கத்துறா பாருங்க. இப்போ இவ தான் சின்னவ. செம்ம கற்று கற்று அழுவுறது. அம்மா கையை பிடி கையை பிடி, அம்மா மேலே தான் உக்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாப்பா உக்காரவே இல்லை. கையை பிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா கையை பிடி, அப்பா கையை பிடி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. கீழே இறங்கி லாலிபப்பை வாயில் வைடினா கையில் கொடுத்துட்டாங்க. கையில் கொடுத்துட்டு அவங்க கையை வந்து எப்போவுமே அவங்களுக்கு மருந்து ஊற்றினாலும் சரி, சிரப் எதாவது ஊற்றினாலும் இல்லை மாத்திரை எதாவது போட்டாலுமே ஒருத்தவங்க வந்து கையை பிடிக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினைப்பாங்க. நான் பேசினே இருக்கிறப்பயே டக்குனு இவ அழுகுறான்னு சொல்லிட்டு அவர் காது குத்த ஆரம்பிச்சிட்டாரு. காது குத்துறப்ப வாயில் வைடினா ஊஹூ ஊஹூன்னா அதுக்கப்புறம் வச்சுட்டா. வச்சுட்டு அதை சப்பிட்டே இருமா அப்படின்னு சொன்னோம் லாலிபப்பை. அப்புறம் ஒரே கத்து தான் அவர் குத்துனதுக்கப்புறம் செம்ம அழ இவர். இந்த அழுவுறதுலையுமே நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரோம், எந்த ஐஸ் வேணும், கப் ஐஸ் வேணுமா கோன் ஐஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். அப்பயும் அழுதுகிட்டே வந்து கோன் ஐஸ் வேணும்னு சொன்னோடனே அங்கே எல்லாரும் ஒரே சிரிப்பு. அழுதுகிட்டே கோன் ஐஸ் வேணும்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு காது குத்துறப்போ பேச்சு கொடுத்தா கொஞ்சம் வலி தெரியாது சொல்லிட்டு சொன்னோம். ஆனால் அவ வந்து சொன்னோடனே எல்லாரும் அங்கே சிரிச்சிட்டாங்க. மொட்டை அடிக்கிறப்பையும் அதே மாதிரி தான். மொட்டை அடிக்கிறப்போ செம்ம அழ, தேம்பி தேம்பி காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அதே.